ஆஹ் அனைவருக்கும் ஆஹ் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர மாலை நேர வந்தனங்கள். குறிப்பாக இந்த வரலாறு பாடம், இன்றைக்கு நான் ஒரு உங்களை சந்திப்பது வந்து ஒரு வரலாறு பாடத்தில் தரம் பத்து பதினொன்றாம் ஆண்டு தர மாணவர்களுக்கான ஒரு பதிவோடம். குறிப்பா இந்த வரலாறு பாடத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா நம்மள நிறைய பேருக்கு பிடிக்காத பாடம் வரலாறு என்றாலே அச்சோ மண்ட குழம்புதையா. அதுலயும் இந்த இலங்கையினுடைய குடியேற்றம் என்ற பாடம், அதுல மூன்று காலத்தை பேசுறோம். வரலாற்று முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், ஆரம்ப வரலாற்று காலம். இந்த மூன்று காலம் எது சொல்றது, எது ஃபர்ஸ்டுக்கு வருது செகண்டுக்கு வருது அப்படின்ற மிக முக்கியமான குழப்பம். அதுலயும் நாம் ஒரு விடயத்தை கவனத்தில் கொண்டோம்டா, கடந்த ஒரு புதிய சிலபஸின் படி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடைசியா வந்த வினாத்தாள் அதாவது பேப்பர் வரைக்கும் நாம் பார்த்தோம்னு சொன்னால் கட்டாயமாக இந்த இலங்கையினுடைய குடியேற்றம் என்ற பகுதி வராமல் வந்ததில்லை இது வரைக்கும். அப்ப நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த இலங்கையினுடைய குடியேற்றம் என்ற பாடம் கட்டாயமா உங்களுடைய ஃபைனல் எக்ஸாம்ல வரப்போகிறது. அப்ப இவ்வாறு வந்தால் அதுல எப்படி விடையளிக்கலாம் அப்படின்ற விடயத்தை பேசுவதற்கு முன்னர் கட்டாயம் கடந்த காலங்களில் எவ்வாறு இந்த வினாக்கள் வந்திருக்கு, குறிப்பாக இன்றைக்கு நம்ம பேச போறோம் குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்ப ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு நான் உங்களை ஏதோ ஒரு பாஸ் பேப்பருடைய வினாத்தாள் கலந்துரையாடலோட நான் உங்களை என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சந்திக்க வரப்போகிறேன். அப்ப நீங்கள் தயவு செய்து நான் சொல்லும் போது என்ன சொல்ல டேட்டை மார்க் பண்ணிக்கிட்டு கிழமையை மார்க் பண்ணிக்கிட்டு டைமுக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த லைவ்ல நீங்க நிறைய விஷயங்களை இலவசமாக கற்றுக்கொள்ள முடியும். சரி, ஓகே. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த இலங்கையினுடைய குடியேற்றம் என்ற பாடத்துல என்ன கேள்வி வந்திருக்கு, அப்ப அந்த கேள்விக்கு எப்படி நம்ம படிக்கணும், எப்படி ஆன்சர் பண்ணணும் என்ற விஷயத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வரலாற்றுல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் ஒரு மனித இனம் குடியேற வருகிறது. உங்களுடைய ஃபைனல் ஃபைனல் எக்ஸாம்ல கேட்கிறேன், இலங்கையினுடைய வரலாற்றில் குடியேறிய முதல் மனித இடம் எதுன்னு கேட்கிறேன். அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இலங்கையில் முதன் முதலில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆதி ஓமோ சேப்பியன் என்ற ஒரு மனுஷன் வரான். அப்படியே அழகா எழுதணும்னு சொன்னா ஆதி ஓமோ சேப்பியன் என்றது நான் உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் ஒரு மார்க்ஸோ ரெண்டு மார்க்ஸோ கிடைக்க போகுது. அப்ப இலங்கையில ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆதி ஓமோ சேப்பியன் என்ற ஒரு மனுஷன் வந்து அலைஞ்சு திரிய போறான். அவனோட வேலை வேற ஒண்ணும் இல்ல, அலைஞ்சு திரியான். அப்ப ஆரம்பத்தினுடைய வாழ்க்கை இலங்கைக்கு வந்து இலங்கையினுடைய ஈரவளையம் உலர் வளையம் போன்ற பல்வேறுபட்ட இடங்கள் எல்லா இடத்துலையும் அலைஞ்சு திரிகிறான். ஆகவே அவனை சொல்லுவோம் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்த மனுஷன். அப்ப அவன் வந்த காலத்துல அவனை பற்றி வரலாறு எழுதப்படல. அவன் வரலாறு எழுதப்படாதனால இவனை நம்ம சொல்லுவோம் வரலாறு எழுதுவதற்கு முற்பட்ட காலம். ஆகவே வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். அப்ப இலங்கையினுடைய வரலாற்றுல முதலாவது மனித மனுஷன் நம்ம எப்படி சொல்ல போறோம்? வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷன். அப்ப இப்படி வந்த இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷனுடைய வாழ்க்கையில கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் என்ன ஆக போகுது? ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம். அப்ப வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷன் உங்களுக்கு சொன்னேன், அலைஞ்சு திரிகிறான், நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். இப்படி வாழ்ந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலும் என்ன செய்யுது? ஒரு முன்னேற்றம் வருது. அப்ப அதை நம்ம சொல்லுவோம் முன்னேற்றம் என்றனால முன் வரலாற்று காலம். இந்த முன் வரலாற்று காலத்தை தாண்டி உண்மையிலே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிறான். இங்கத்தான் உண்மையிலே சொல்ல போனோம் என்று சொன்னால் இந்த வரலாற்று கால மனுஷன், அதாவது வரலாற்று முற்பட்ட கால மனுஷனுடைய வாழ்க்கையில் சற்று முன்னேற்றம் ஏற்படுகிறது. அது முன் வரலாற்று காலம். முன் வரலாற்று கால வாழ்ந்த மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மைக்குமே இந்த காலத்துல அவனுடைய வரலாறை பத்தி இலக்கிய மூலாதாரங்களில் எழுதுவதற்கு ஆரம்பிக்கிறார்கள். ஆகவே சொல்லுவோம் ஆரம்ப வரலாற்று. அப்ப இலங்கையினுடைய குடியேற்றம் என்ற பகுதியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையினுடைய குடியேற்ற பகுதிகளை பார்க்கும் போது மூன்று காலங்களாக நாம் பிரிக்கிறோம். ஒன்று வரலாறு எழுதுவதற்கு முன்னைய காலம், வரலாற்று முற்பட்ட காலம். அவனுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுகிறது முன் வரலாற்று காலம். இங்கத்தான் உண்மையிலே அவனுடைய வரலாறை பற்றி இலக்கிய மூலாதாரங்கள் விவரிக்கப்படுகின்ற காலமாக இருக்கிறது, அது ஆரம்ப வரலாற்று. அப்ப இதுல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் என்ற ஆண்டுகள் கணக்குல நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஆதி ஹோமோ சேப்பியன் என்ற மனுஷன் இலங்கைக்கு வாரான். என்ன செய்ய போறான்? அலைஞ்சு திரிய போறான். இலங்கையுடைய வரலாற்றுல அவனுடைய வேலை வந்து அலைஞ்சு திரிஞ்சு அங்க கிடைக்கிற விலங்குகளை சாப்பிட்டுக்கிட்டு, தாவரங்களை வேட்டை சொல்லும் போது பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு விலங்குகளை வேட்டையாடி கொண்டு இருக்கிறது. அப்ப இப்படியான விஷயம் போயிட்டு இருக்கு. அப்ப நான் இவ்விடத்துல வந்து இந்த மூன்று காலங்களை பற்றி என்ன, இந்த மூன்றுல என்ன சொல்லியிருக்கு, இலங்கையுடைய குடியேற்றம் என்ன சொல்லியிருக்கிறத பத்தி நான் இன்னைக்கு பேச வரல. இன்றைக்கு நான் என்னதை பேச வந்திருக்கேன்னு சொன்னால் குறிப்பாக இந்த பாஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல என்ன கேள்வி கேட்டிருக்கிறான், அது எப்படி இலகுவான முறையில நம்ம விளக்கம் எழுதுற விளக்க கேள்வி, அது மற்ற கேள்விக்கு எப்படி எழுதலாம் என்ற விஷயத்தை பார்க்க போறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் வினாத்தாளுடைய கட்டமைப்புல ஒரு கேள்வியை பார்த்தோம் என்று சொன்னா அவங்களுடைய புள்ளி திட்டம் மூன்று ஆஹ் நாலு அஞ்சு ஆறுல வருது. அப்ப மூன்று மார்க்ஸ் கேள்விக்கு நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர் எழுதினா போதும், நாலு மார்க்ஸ் கேள்விக்கு ஒன் வேர்ட் ஆன்சர் எழுதினா போதும். ஆனா இந்த அஞ்சு மார்க்ஸ் கேள்விக்கு கட்டாயம் நம்ம விளக்கம் ரெண்டு எழுதணும். அப்ப விளக்கம் தலைப்பு கொண்டு தலைப்பு கொண்டு போக ஒவ்வொரு விளக்கத்துக்கும் ஒன்னரை மார்க்ஸ். அதே மாதிரி ஆறு மார்க்ஸ் கேள்வியில மூன்று விளக்கம் எழுத போறோம். தலைப்போண்டு விளக்கம் உண்டு, தலைப்போண்டு விளக்கம் உண்டு, தலைப்பு கொண்டு விளக்கம் உண்டு பார்த்தோம் என்று சொன்னார். இவ்வாறுதான் உங்களுடைய தேசிய பரீட்சைகள் வரலாறு பாடத்தினுடைய புள்ளி. அப்போ உண்மைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல என்ன சொல்லியிருக்கிறான்?
நம்ம எண்ணத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும் என்று பார்த்தா முதலாவது கேள்வியை பாருங்க. இலகுவான கேள்வியோடு தான் வந்திருக்கு. இலங்கையின் தென் மாவா சாரி என்ன கேள்வி என்று சொன்னால் ஒரு நிமிஷம், இலங்கையின் வரலாற்றுக்கு முற்பட்ட கால பகுதிக்குரிய மனிதன் வாழ்ந்த சூழலியல் வலயங்கள் கேட்கிறான். அருமையான கேள்வி. இலங்கையினுடைய வரலாற்றுல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல வாழ்ந்த மனுஷன் எந்த சூழலியல் வலயம்? அப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? எத்தனை இருக்கு? அப்ப எத்தனை எக்ஸாம்ல பொதுவா கேட்க போறான்? அப்ப கேள்வி சூழலியல் வலயம் என்று கேட்டிருக்கிறான், அதை சுற்றாடல் வலயம் என்றும் கேட்கலாம். சூழலியல் வலயம் என்று கேட்டிருக்கிறான், அதை சுற்றாடல் வலயம் என்றும் கேட்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டினுடைய தரம் பத்தினுடைய இலங்கையுடைய குடியேற்றம் என்ற பகுதியில கேட்டிருக்க முதலாவது கேள்வி, இலங்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்த சூழலியல் வலயங்கள். நான் சொன்னேன், இலங்கையுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை பொறுத்தவரையில ஆதியோசோப்பிய மனுஷன் வாரான். இலங்கையில் அவன் என்ன செய்ய போறான் என்று சொன்னான், தன்னுடைய எல்லா கிடைக்கிற எல்லா இடங்களிலும் என்ன செய்ய போறான்? அலைஞ்சு திரிய போறான். அவனுடைய வாழ்க்கைன்ற அலைஞ்சு திரியதான் சுதந்திரமான வாழ்க்கை. அவனை கஷ்டப்பட்டு படிக்கணும் மட்டும் ஒண்ணும் இல்ல, கஷ்டப்பட்டு படிக்கணும், அதை படிக்கணும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சுதந்திரமான எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்து கொண்டு போறான். அப்ப இப்படி இருக்கும் போது அவன் சூழல், அப்ப சூழல் என்ன சுற்றாடல் தானே செய்ய போறான். அப்ப அவன் இந்த பகுதியில வாழ்றான், இந்த பகுதிகளில் வாழ்றான், இந்த பகுதிகளில் வாழ் ஒரு ஆறு சரி நினைக்கிறேன் இந்த இந்த பகுதின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல வாழ்றான். அப்ப நீங்க தெளிவா கவனிச்சுக்கொள்ளணும், மொத்தமா எத்தனை வளையம் இருக்குன்னு சொன்னா ஆறு வளையம். அப்ப இலங்கையில வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதன் வாழ்ந்த சுற்றாடல் வளையங்கள் அல்லது சூழலியல் வளையங்கள் என்று பார்த்தோம்னா மொத்தம் ஆறு இடத்துல மனுஷன் வாழ்றான். ஆனா பரீட்சையில ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு இருபத்தி ஓராம் ஆண்டு பரீட்சைகள் பார்த்தா இரண்டு அல்லது மூன்று தான் கேட்டிருக்காங்க. மேக்சிமம் கேட்டது மூணு தான். அப்ப ஆறு மணி தெரியணும், ஆறையும் பாடமாக்கி வச்சிருக்கணும் என்ற அவசியம் இல்லை. தெளிவா நீங்க மூணு பாடமாக்கி வச்சுங்கன்னா என்னை பொறுத்தவரை நான் போதும்னு சொல்றேன். ஏண்டா விளக்கத்துல கேட்க மாட்டேன். விளக்கத்தை கேட்டாலும் நம்ம நிச்சயம் தெளிவா மூன்று சொல்ல போறோம். எப்படி இலகுவா மூன்று சொல்ல போறோம். அப்ப இந்த பகுதியை பார்த்தா இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதி. அப்ப இந்து சமுத்திரத்துல இருந்து தென்மேற்கு காற்றுல எந்த நேரமும் மழை மழை பிச்சுட்டு போயுமா, கொழும்பு பக்கம் பார்த்தோம்னா மழை பெய்ய பிச்சுட்டு போயும். அப்ப அதனால பார்த்தோம்னா மழை பெஞ்சு ஈரமாக போகும். மழை பெஞ்ச போது ஈரமாவே தான், ஈரடிப்பாவே தான் இருக்கும். அதனால அதுக்கு பேர் சொல்லுவோம் ஈரவலை. வளையம் தானே கேட்டாங்க, ஈரமான வளையம் ஈரவளையம். இங்க கொஞ்சம் மழை பெஞ்சு உலர்ந்து போயிடுச்சு, கொஞ்சம் உலர்ந்துனா கொஞ்சம் குறவு. இதை நம்ம சொல்லுவோம் உலர் வளையம். ஈர வளையம், இது உலர் வளையம். இது வறண்டு போயிடுச்சையா, வறண்டு.
பாருங்க, தெளிவா பார்க்கிறோம். இலங்கையினுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களில் வாழ்ந்த சூழல் வலயங்களை கேட்டிருக்காங்க. எத்தனை கேட்டிருக்காங்க? மூன்று. மூணு மார்க்ஸ் கேள்வி. அப்ப மூணுக்கு இப்ப மொத்தம் ஆறு இருக்குன்னு சொன்னேன். அப்ப ஆறுல எக்ஸாமுக்கு நமக்கு தேவை மூணு தான். அப்ப பாருங்க, எனது ஈரமா இருக்கு, மழை பெய்யுது, சரியான மழை, ஈரமா இருக்கு ஈரவலயம், உலர்ந்து போய்விட்டது உலர் வலயம், இங்க வறண்டு போய்விட்டது வறள் வலயம். அப்ப உண்மைக்குமே இது மத்திய மலைநாடு என்பது ஒரு மலையக பிரதேசம், உயரமான பிரதேசம், முன்னூறு மீட்டருக்கு மேற்பட்ட இடம். அப்ப இதோட ஒப்பிடும் போது இங்க இருக்க இந்த பகுதி அனுராதபுரம் பகுதி சற்று உயரம் குறைந்து அது தாழ்ந்த இடத்துல இருக்கு. அதனால இந்த வார்த்தை முடிச்சோம் தாழ். அப்ப தாழ் நிலம் வலயம். அப்ப எக்ஸாம்பிள்ல கேட்டாங்க மூணு, எவ்வளவு மூணு? இங்க ஈரமாயிருக்கு ஈரவலயம், ஆனா கொஞ்சம் உலர்ந்து போய்விட்டது உலர் வலயம், இங்க வறண்டு போய்விட்டது வறள் வலயம். இலகுவாக நாம் இந்த சூழலியல் வலயங்களை பாடமாக்கிக் கொள்ளலாம். ஆனா மொத்தம் ஆறு. இந்த ஆறு எப்படி தீர்மானிக்கப்படுது என்று சொன்னா, நான் என்ன சொன்னேன், இந்த மழை கூட கொஞ்சம் மழை குறைவு, மழை குறைஞ்சிருக்குது. அப்ப வருடாந்த மழை வீழ்ச்சியுடைய பரவல்ல தான் இந்த மாற்றங்கள் இருக்கிறது. ஆகவே நீங்க இதுக்கு விடை சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஈரவலயம், தாழ்நில உலர் வலயம், வறள் வலயம் சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். சரி, அடுத்த கேள்வி போவோம். வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதன் வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற கரையோரத்து திறந்த வாழ்விடங்கள் காணப்பட்ட இரண்டு இடங்களையும் கற்குகை வாழ்விடங்கள் காணப்பட்ட இடங்கள் இரண்டையும் பெயரிடுங்க. அப்ப கேள்வி பாருங்க, இரண்டாவது கேள்வி, கரையோரத்து திறந்த வாழ்விடங்கள் ஒரு விஷயம். ரெண்டாவது கேட்கிறாங்க என்னன்னு சொன்னால் கற்குகை வாழ்விடங்கள். அப்ப உண்மைக்குமே உங்களுக்கு தெரியும், இலங்கையில வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷன் வெயில் காலத்துல வேட்டையாடுவதை நோக்கமாக கொண்டு வெட்ட வழியில அலைஞ்சுக்கிறான், ஆட்டி ஓடிட்டு நல்லா இருக்கிறான். ஆனா மழைக்காலம் வந்துச்சுன்னு சொன்னா ஓடி போயிட்டு கல் சந்தில் ஒழிஞ்சிக்கிறான், கட் கட் பொருளுக்கு போயிட்டு ஒழிஞ்சிக்கிறான். அப்ப அவன் மழை கொடுத்து போயிடுவான். அப்ப தற்காலிகமாகத்தான் என்ன சொன்னா கற்குகையில இருக்கிறான். இப்ப கேள்வி, அவன் வாழ்ந்த திறந்த வாழ்விடங்கள் சொன்னா வெட்ட வழி. அப்ப இது எப்படி? நம்ம குறிப்பாக வெட்ட வழிகளை மூன்று வகையா வகைப்படுத்தலாம். ஒன்று கரையோர வெட்ட வழி, இன்னொன்று ஈரவலை வெட்ட வழி, மூன்றாவது விஷயம் சொன்னா மலையக வெட்ட வழி. அதே மாதிரி இந்த குகையையும் ரெண்டாவது வகைப்படுத்தலாம். ஒன்று ஈரவளைய குகை, இரண்டாவது உலர்வளைய குகை. ஆனா இவ்விடத்துல அவன் வந்து ஈரவளைய குகையத்தான், ஈரவளைய வெட்ட வழியத்தான், மலையக வெட்ட வழியத்தான், கரையோர வெட்ட வழியை தாண்டி அவன் ஒரு போதும் கேட்கல, ஜென்ரலா கேட்டு போட்டான் சொன்னா இந்த மூன்றுல ஏதாவது கூடு, இது ரெண்டுல வர்ற உதாரணம் ஏதாவது கூடு. அப்ப இதுக்கு உதாரணம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப இதை பாடமாக்குறதுக்கு இந்த வெட்ட வெளிகளையும் குகைகளையும் பாடமாக்குறதுக்கு இலகுவான மெத்தட் இருக்கு. பட் அதான் சொல்லும் போது இந்த ஜூம்குள்ள சாரி இந்த யூடியூப்குள்ளன்னு சொல்லும் போது எல்லாத்தையும் என்னால ஷேர் பண்ண முடியாது. ஆஹ் சொல்லும் போது ஆனா மெத்தட் இருக்கு.
பாடமாக்குறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மாதிரி வரலாறு பாடத்துல நிறைய டெக்னிக் இருக்கு. சரி, அது நம்ம எங்கட கிளாஸ்ல வந்தா தான் நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கு நான் கிளாஸ்க்கு வாங்கன்னு வரல, விருப்பம் நீங்க போடலாம், அவ்வளவுதான். சரி, ஓகே. அப்ப தெளிவா படிச்சு போடுங்க. கரையோர வெட்டவெளி, ஈரவளைய வெட்டவெளி, மலையக வெட்டவெளி. அப்ப கரையோர வெட்டவெளி என்ன இருக்குன்னு சொன்னா மினியால் கந்த பதிராஜவள புந்தல் இன்னும் நிறைய இருக்கு. ஆனா நமக்கு இலகுவா பாடமாய்க்குள்ளம் வந்து மினியால் கந்த பதிராஜவள புந்தல். ஓகே, மினியால் கந்த பதிராஜவள புந்தல் இருக்கு. ஈரவளைய வெட்டவெளி ஒன்றே ஒன்று இருக்கு, பெள்ளன் பாதி பெளச. மலையக வெட்டவெளி பண்டாரவள ஓட்டன் சமவெளி. பாருங்க, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல இந்த மனுஷன் என்ன செய்யலாம், அலைஞ்சு திரிய போறான். அப்ப வெட்ட வெளி அல்லது சிறந்த வாழ்விடங்கள் கேட்டா மினியால் கந்த புந்தர கரையோர வெட்ட வழி, ஈரவளைய வெட்ட வழி பள்ளம் பழசா, அதே மாதிரி மலையக வெட்ட வழி பண்டாரவள ஓட்டன் சமவெளியா. சரியா? இங்க ஈரவளைய குகை என்னன்னு சொன்னா பாகியன் கல பட்டதொம்பலன கித்துள்கள், பாகியன் கல பட்டதொம்பலன கித்துள்கள. உளவளைய குகை சீகிரிய பொத்தான அழிகள். இவ்வளவு விஷயம் இருக்கு. இதை இலகுவா பாடமாக்குறதுக்கு மெத்தட் நம்ம கிளாஸ்ல இருக்கு. சரி, ஓகே. இப்ப அது நமக்கு முக்கியம் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல இந்த இலங்கையினுடைய குடியேற்ற பகுதியில என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவன் ஈரவளைய வெட்டவழி நல்லா நோட் பண்ணிக்கணும். ஈரவளைய வெட்ட வழிகளை தருகண்டு தனிப்பட்ட ரீதியில கேட்கல, உலர்வளைய வெட்ட வழிகள் தருகண்டு தனிப்பட்ட ரீதியில கேட்கலாம். கொமனா கேட்டான் என்னன்னு வெட்ட வழிகளையும் குயிலும் தரு. அப்ப இந்த பகுதிக்குள்ள எதை சாரி கொடுத்தா சார்? அப்ப பாருங்க, கரையோர வெட்ட வழி மியால் கந்த பதினாறு புந்தன், இரவளைய வெட்ட வழி பெள்ளன் பதி பழச, மலையக வட்ட வழி பண்டாரவள ஓட்டன் சமவெளி. இந்த ஈரவளைய குகை பாகின் கள பட்டதொம்பலன கித்துள்கள பெளிதன சீகிரிய பொத்தான் அலிகள என்பது உலர்வளைய குகைகளாக இருக்கிறது. ரெண்டு கேள்வி பேசியிருக்கோம். இது நாலு மார்க்ஸ் கேள்வி. கட்டாயம் நீங்க ஆனா நோட் பண்ணிருக்கணும். கட்டாயம் நீங்க ரெண்டு வெட்ட வழியை கொடுத்திருக்கணும், ரெண்டு புள்ளி கொடுத்திருக்கணும். நாளையும் புள்ளி எழுதினா உங்களுக்கு புள்ளி ரெண்டு மார்க்ஸ் தான். அதே போல நாளையும் வழியில் எழுதினா உங்களுக்கு புள்ளி இல்லை. அவன் கேட்கிற கேள்வி இரண்டு சிறந்த வாழ்விடங்களிடையும் இரண்டு ஆஹ் கட்டுரையிலிருந்தும் கேட்டிருக்கான். ஆனால் பிற்பட்ட கால பரீட்சையில வந்து சொல்லும் போது கரையோர வட்ட வழியை தாருங்க, ஈரவளைய வட்ட வழியை தாருங்கன்னு பிரிச்சு பிரிச்சு கேட்டிருக்கிறான். அதை நம்ம ப்ரோ கிளாஸஸ்ல வந்து சொல்லும் போது டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனா இங்க பொறுத்த வரையில நான் சொல்லும் போது அவன் கொமனா கேட்டான், அதுக்கான விடை. சரி, மூன்றாவது கேள்வி, வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷனுடைய உணவு பழக்கம் குறித்த சூழலுக்கு எதுவாக இசைவாக்கம் அடைஞ்சிருக்கு. சூழலுக்கு எதுவாக சொல்லும் போது வடிமை வடிவமைக்கப்பட்டிருந்தது இந்த ரெண்டு காரணமூடாக.
கேள்வி, வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷனுடைய உணவு பழக்கம். இப்ப நமக்கு தெரியும், வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷன் என்பது அலைந்து திரிகிற மனுஷன். அவன் ஆடி திரிஞ்சு அப்படி போட்டு நல்ல ஜோடியா அடைச்சிறான், ஒரு டீமா வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் லைஃப் நல்ல வித்தியாசமான லைஃப். சரி, இன்னைக்கு வந்து அப்படி ஒரு லைஃப் வந்து நம்ம நினைச்சாலும் வாழ முடியாது. அவன் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். ஓகே, அப்போ அவனோட சாப்பாடு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும் சூழல் என்ற விஷயம். அப்ப நான் ஏற்கனவே ரெண்டாவது முதலாவது கேள்வியில பேசியிருக்கேன். சூழல் என்றதை வந்து ஈர வளையம் வாழ்ந்திருக்கிறான், உலர் வளையத்துல வாழ்ந்திருக்கிறான், பரல் வளையத்துல வாழ்ந்திருக்கான், இந்த மாதிரி நிறைய வளையங்கள்ல வாழ்ந்திருக்கான்னு பார்த்திருக்கோம். இப்ப அதை நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கணும். அப்ப இது சூழல், அது என்னன்னு சொன்னா சூழல். அடுத்த விஷயம் சொல்றான் உணவு. அப்ப இந்த உணவு எப்படி சூழலுக்கு எதுவா மாறிச்சு அப்படின்றத பார்த்தோம்னு சொன்னா இந்த இடத்துல நம்ம வெறுமனே உணவை மட்டும் எழுதணும்டா விடப்பிட. அப்ப சூழலோட என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா இன்க்ளூட் பண்ணி தொடர்பு ஏற்படுத்தி எழுதிருக்கணும். இப்ப நமக்கு தெரியும் இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷனுடைய உணவு பழக்கம் எப்படி, ஒன்று வேட்டையாடு, ஒன்று வேட்டையாடு, நல்லா வேட்டையாடி கொண்டிருக்கான். ரெண்டாவது என்ன செய்யறான், தாவர உணவுகளை சாப்பிடறான். இதற்கு மேலதிகம் என்ன செய்யறான், நத்தைகளையும் நன்னீர் மீனமான தித்தியா மீனை சாப்பிடுறான். இதுல இளவளைய மனிதனுடைய ஃபேவரட் சாப்பாடு என்னது, நத்தை. சரியா? எக்ஸாம் அடிக்கடி கேட்கிறாங்க, தாழ்நில இளவளைய மனிதனுடைய அதிகம் விரும்பி உள்ள உணவு வகை எதுன்னு கேட்டா என்ன சொல்லுங்க, நத்தை. சரி, ஓகே. இப்ப கேள்வி, இந்த உணவு வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனுஷனுடைய உணவு சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வடிவமைக்கப்பட்டுருச்சு? அப்ப சூழல் சொல்ற ஈரவளையம், உலர் வளையம், வறள் வளையம் என்ற விஷயங்கள் இருக்கின்ற விஷயத்தை சொல்லிட்டேன். சரி, அப்படி என்று சொன்னா இந்த கேள்வி உணவு, அப்ப உணவு ஒரு வேட்டையாடல் தாவரங்கள். ஓகே, அப்ப என்ன என்னத்தை வேட்டையாடி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இலகுவா பாடமாக்கிக் கொள்ளலாம். பாருங்கோ, மான், மரம் நிறைய இருக்கா, பன்றி, முள்ளம்பன்றி, மான் மர, பன்றி முள்ளம்பன்றி, கீரி, கீரிக்கு எதிரி பாம்பு. என்ன பாம்பா இங்க? மலைப்பாம்பு, மலை பாம்பு, முயல், குரங்கு, இப்படி நிறைய சாப்பிட்டுருக்கான். அப்ப இலகுவா நம்ம ரெண்டு தான் கேட்க போறேன். சரி, எக்ஸாம் பேப்பர் சொல்லும் போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டோ பதினெட்டாம் ஆண்டோ ரெண்டு தான் கேட்டிருந்தாங்க. சரி, என்ன விளங்குது? மான் மர, பன்றி, முள்ளம்பன்றி, இங்க கீரி, மலைப்பாம்பு, முயல், குரங்கு இந்த விஷயமா இருக்கு. ஓகே, இப்ப அது இல்லாம தாவரம் வச்சிருக்கான், காட்டு பாக்கு, காட்டு பழம், கித்தூள் விதை.
விளங்குதோ? வள்ளி கிழங்கு. இப்ப நான் இதுவரை பேசியிருந்தா அவனுடைய உணவு பழக்கம், அவனோட உணவு பழக்கம், உணவை பெற்றுக்கொண்ட முறைகள், ஒரு வேட்டையாடல், தாவரங்களோட பெற்றுக்கொண்டான் அப்படின்னு கேள்வியும் பரீட்சையில கேட்டிருந்தாங்க. சரியா? வரலாற்று உட்பட்ட கால மனுஷனுடைய உணவு உணவை பெற்றுக்கொண்ட முறைகளை தருங்கன்னு கேட்டிருந்தாங்க ஒரு காய்ச்சி மரத்துல. அப்ப அதுக்கு எழுதியிருக்கணும், ஒன்று வேட்டையாடல், இன்னொன்று தாவர உணவுகளை பெற்றுக்கொண்ட விஷயம் போட்டிருக்கணும். அப்ப அடுத்த விஷயம் கூட நான் முதலாவது கேள்வி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். இப்ப கேள்வி அவன் சாப்பிட்ட தாவர உணவு, காட்டுப்பாக்கு, காட்டுப்பாக்கு, துள்வதை, வள்ளிக்கிழங்கு. அவன் சாப்பிட்ட விலங்குகள் மான்மர, பன்றி, பன்றி, கிளி, மலப்பாம்பு, முயல், குரங்கு இப்படிங்கிற விஷயம் இருக்கா. அடுத்தது எல்லாம் நினைச்சிருக்கான், நத்தையும் தித்தியாமணியும் சாப்பிட்டுருக்கான். இப்ப இங்க கேள்வி சூழலுக்கு எவ்வாறு விரிவாக்கம் அடைஞ்சிருக்கு. அப்ப நம்ம எப்படி எழுதணும்னு சொன்னா, இந்த ஈரவளையத்துல வாழ்ந்த மனுஷனுடைய உணவு வித்தியாசமானது, உலர் வளையத்துல வாழ்ந்த மனுஷனுடைய உணவு வித்தியாசமானது, கரையோரத்துல வாழ்ந்த மனுஷனுடைய உணவு வித்தியாசமானது. அப்ப தலைப்பு எப்படி போகணும்? இப்ப தாழ்நில ஈரவளையத்தை பார்த்தோம்னு சொன்னா, குறிப்பாக எண்ணத்தை சாப்பிட்டு இருக்கான். இப்ப எப்பயுமே இந்த நத்தை எங்க வாழும்னா, எங்க எங்க தண்ணி இருக்கும், எங்கெங்க ஈரழிப்பாம அங்கதான் நத்தை இருக்கும். பட் அவன் தான் பாருங்க. அப்ப ஈரழிப்பான இடங்களிலே தான் நத்தைகள் வாழ ஆரம்பிக்கும். முதலாவது பாயிண்ட் எடுப்போம். ஈரழிப்பான பகுதியில தான் நத்தைகள் வாழுது. முதல் விஷயம். இதனால அப்ப ஈரம் எங்க இருக்கு? நான் முதலே சொன்ன ஈரம் ரொம்ப கூட ஈரவளையத்துல. அப்ப ஈரவளைய மனுஷனுடைய சாப்பாடு வந்து நான் நத்தன்னு சொன்னேன்னா, அப்ப பாருங்க, ஈரழைப்பான பகுதியில தான் நத்தைகள் வாழும். இதனால ஈரவளைய மனிதன் நத்தைகள் அதிகம் சாப்பிட்டான். அப்ப நத்தைகள் அவன் சாப்பிட்டான். அது இல்லாம மழை பெய்யும், ஈரவளையத்துல மழை பெய்யுது, தாவரங்கள் வளருது. அப்ப இங்க என்ன செய்யறான்? தாவரங்களை சாப்பிட்டு இருக்கான். ஆஹ் தண்ணீர் கிடத்துலாம் மீன் இருக்கும், அதை தித்தியா என்ற ஒரு மீனை சாப்பிட்டு இருப்பான். இலங்குவா நம்ம புள்ளிகள் இருக்கலாம். அப்ப தலைப்பு எப்படி போடுறது? தாழ்நில ஈரவளைய மனிதனுடைய மனிதன் தாவரங்களை ஆஹ் தாவரங்களையும் உயிரினங்களையும் உணவாக உட்கொண்டான் ஒரு தலைப்பு போடுவோமே. தாழ்நில ஈரவளைய மனிதன் தாவரங்களையும் விலங்குகளையும் உணவாக உட்கொண்டு சாரி தாவரங்களையும் ஆஹ் மீனினங்களையும் உணவாக உட்கொண்டான் போட்டு எப்படி எழுத போறோம்? தலை போட்டிருக்கோம் தாழ்நில ஈரவளையம். ஏன்னா சூழல் கடனா, அதனால சூழல் சொல்லிடணும். அப்ப தாழ்நில ஈரவளைய மனிதன் என்ன சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா தாவரங்களை சாப்பிட்டு இருக்கான், மீனங்களை சாப்பிட்டு. ஓகே, இதுக்கு எப்படி எழுத போறோம்னா, ஈரழிப்பான பகுதியில தான் நத்தைகள் வாழும் என்ற ஒரு விஷயம் சொல்லிட்டேன். ஆகவே ஈரழிப்பான பகுதியில் தான் நத்தைகள் வாழும். ஆகவே ஈரவளைய மனிதன் நத்தைகளை உணவாக கொண்டான். முதல்ல போயிட்டு ரெண்டாவது விஷயம், ஈரவளையத்தில் மழை வீழ்ச்சி அதிகம் என்றதால் இந்த மழையை மையப்படுத்தி தாவரங்கள் வளரும். இந்த சூழலை இன்க்ளூட் பண்ணும்போது அந்த சூழல் சொல்லணும். ஈரவளையத்தில் மழை அதிகம் என்றதால் இந்த மழையை மையப்படுத்தி தாவரங்கள் இங்கு அதிகமாக வளரும். ஆகவே ஈரவளைய மனிதன் கித்துள் விதை, காட்டு பாக்கு, காட்டு பலா, வள்ளிக்கிழங்கு போன்ற தாவரங்களை உணவாக உட்கொண்டான். அதே போல நன்னீர் நீர்நிலைகளில் தேங்கி நிற்கின்ற சித்தியா எனும் நன்னீர் மீனையும் அவன் சாப்பிட்டான். மூன்று பாயிண்ட் இருக்கும். முதலாவது நத்தைக்கு ஒரு பாயிண்ட், இரண்டாவது தாவரங்களுக்கு ஒரு பாயிண்ட், மூன்றாவது மீனுக்கு ஒரு பாயிண்ட். எழுதின பண்ணி சொன்னா தாழ்நிலை ஈரவளைய மனிதன் தாவரங்களையும் மீனினங்களை சாப்பிட என்ற தலைப்புக்கு பொருத்தமான புள்ளிகள் எடுத்துக்கொள்ளலாம். சூழலை இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா மட்டும்தான் புள்ளியா? சரி, ஒன்று. ரெண்டாவது உலர்வளைய மனுஷன். அப்ப உலர்வளைய மனுஷன் சொல்லும் போது அங்க வந்து பலவீழ்ச்சி குறைவு வெட்டவெளி என்றனால சொல்லும் போது அங்க உள்ள மனுஷன் இந்த மாதிரி விலங்குகளை சாப்பிட்டான்றதை நம்ம நம்ம சொன்னா சார். அப்ப நான் இந்த மூணாவது கேள்வி உணவு என்றா என்ற பேசியிருக்கிறேன். அவனோட உணவு முறைகள் பெற்றுக்கொண்ட முறைகள் வேட்டையாடல் தாவர முறை சொல்லியிருக்கேன். அதுக்கான உதாரணங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். இப்ப இந்த கேள்விக்கு வந்தோம். இந்த உணவு எப்படி இந்த சூழலுக்கு எதுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற கேள்விக்குள்ள நம்ம வந்தோம். ஓகே, இதுதான் உங்களுக்கு வந்து சொல்லும் போது தெளிவான ஒரு கிளியரா இருக்கும் என்று நினைக்கிறேன். சரி, ஓகே. கடைசி கேள்வி. ஆதி வரலாற்று காலத்தில் வாழ்ந்த ஒருவர் இறந்த பின்னர் பின்பற்றிருக்கலாம் என கருதுகின்ற மரண சடங்கு முறைகளை தர. இப்ப இந்த இடத்துல ஒரு பிரச்சனை, ஆதி வரலாற்று காலம் என்றதை எதை எழுதினா சரி, என்ன விடையா எழுதினா? அப்ப ஆதி வரலாற்று காலம் என்றா என்னன்னு சொன்னா முன் வரலாற்று காலம். அப்ப நடுவுல உள்ள காலம் வரலாற்று உட்பட காலம், முன் வரலாற்று காலம், ஆரம்ப வரலாற்று. அப்ப இதுல வந்து முன் வரலாற்று காலம். அப்ப இந்த முன் வரலாற்று காலத்தை பொறுத்தவரை நாம் பார்த்தோம்னு சொன்னா அவன் முறையான மரணச்சடங்குகளை செஞ்சிருக்கிறான். அப்ப என்ன மரணச்சடங்கு? முதலாவது கல்லறை மயானம். முதலாவது விஷயம் வச்சிருக்கான், கல்லறை மயானம் அமைச்சிருக்கான். அப்ப எங்க இப்ப காட்டுவோம் கல் சோகான் கையாட்டிகள் பொறுத்த. சரி, நம்மள இருந்து கொஞ்சம் அப்படிதான் இருக்கணும், கொஞ்சம் கவனிச்சாதான் விளங்கும். அப்ப கல்லறை மயானம் வச்சிருக்காங்க, இப்ப கல் சோகான் யாட்டிகள் பொறுத்த. ரெண்டாவது களிமண் ஓட கல்லறை மயானம் எங்க அமைச்சிருக்கிறான்? ஊவா மாகாணத்தினுடைய அல்துமுள்ள பேரகல் சபரகமுவ மாகாணத்தினுடைய உடரஞ்சாமடங்கிறதுல அமைச்சிருக்கான். அது வந்து முன் வரலாற்று காலம், ஆதி வரலாற்று காலம் என்றது முன் வரலாற்று காலத்தை குறிப்பிடுன்னு சொல்லிட்டேன். ஓகே, அப்ப முதலாவது விஷயம் வச்சிருக்கான் கல்லறை மயானம் வச்சிருக்கான். ரெண்டாவது விஷயம் என்ன செஞ்சிருக்கான்? ஆஹ் களிமண்ணோட கல்லறை மயானம். அப்ப கல்லறை மயானம் அமைச்சான்னு சொன்னா என்ன, எப்படி ஒரு விளக்கம் இல்லை? அப்ப கல்லறை கல்லை வச்சு ஒரு கல்லை கட்ட போறோம் ஒரு சட்டம். அப்ப சதுர வடிவத்துல வச்சிருக்கான் கற்களை ஒன்று சேர்த்து அதுக்குள்ள செத்து போனவர்களுடைய அஸ்தி, அஸ்தி என்றா சாம்பல். அப்ப இந்த வரலாற்று கால வரல முன்வரலாற்று கால மனுஷன் என்ன செய்யிருக்கான்? ஒருத்தன் செத்து போனதுக்கு பிறகு அவனை எரிக்கிறான். எரிச்சு எனப்பட்டது சாம்பல் அஸ்தி. அந்த அஸ்தியை ஒரு முட்டிக்குள்ள வச்சு இதுக்கு வச்சுட்டா வச்சு பாதுகாக்கிறான். இவ்வளவுதான் விஷயம். அப்ப கல்லறை மயானம் என்றா கஷ்டப்பட்டு அது ஐயோ எழுதணும் எழுதணும் பந்தி கணக்குல எழுதணும் அப்படி ஒன்று வரலாறுல ஒரு நாளும் சொல்லி இல்லை. முதலாவது விஷயம் என்ன சொல்லிருக்காங்க தெளிவா கொஞ்சம் கொள்ளுங்க. சதுர வடிவத்துல கற்களை வச்சு அதுக்குள்ள அஸ்தி வைக்கப்பட்ட சாம்ப அஸ்தி வைக்கப்பட்ட அந்த மட்பானத்தை வைக்கிறான். அப்ப அஸ்தி வைக்கப்பட்ட மட்பானத்தை வைக்கிறனால இன்னொரு பேர் சொல்லலாம் தானே, அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறை மயானம் சொல்லலாமா இல்லையா? சொல்லலாம். இவ்வளவுதான் விஷயம். அப்ப எப்படி எழுத போறோம்? முன் வரலாற்றுக்கான மனுஷன் முறையான மரண சடங்கை மேற்கொண்டான். அந்த வகையில் அவன் கல்லறை மயானம் அமைத்து மரண சடங்கு மேற்கொண்டான் தானே. அப்ப இதுக்கு எப்படி ஒரு விளக்கம் சொன்னா தலைப்படும். கல்லறை மயானம் அமைத்து மரண சடங்குகளை மேற்கொண்டார். முன் வரலாற்று கால மனிதன் பாரிய அளவு சதுர கற்களை வைத்து, பாரிய அளவுல சதுர வடிவமான கற்களை வைத்து அதற்குள்ள அஸ்தி வைக்கப்பட்ட மட்பானத்தை வைத்து மரண சடங்குகளை செஞ்சுள்ளான். இவன் அஸ்தியை அதுக்குள்ள வைக்கிறனால அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறை மயானம் என்று சொல்லுவோம். இதற்கான உதாரணம் இப்ப கடுவ கரிசொகான் யட்டிகல் பொத்தனை போட்டு விளக்கத்தை எழுதி முடிச்சோம்டா மார்க்ஸ் கிடைச்சு. அப்ப வரலாறு பாடத்தை பொறுத்தவரையில ஐயோ விளக்கம் எழுதணும், எப்படி எழுதணும், ஆஹ் மண்டைய பிச்சுக்கிற மாதிரி இருக்கின்ற மாதிரி நாம் யோசிக்க தேவையில்லை. இலகுவான செய்யலாம், புள்ளிகளை பெறலாம். அப்ப சில இடத்துல சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லும் போது ஆஹ் பந்தி கணக்குல எழுதுங்க அப்படின்னா விளக்கத்துக்கு தேவையான விஷயத்தை எழுத வேண்டாம். ஓகே, ரெண்டாவது விஷயம் களிமண்ணோட கல்லறை. அப்ப களிமண்ணை ஓடம் வடிவில், ஓடம் வேண்டா தோணி, தோணி வடிவத்துல அப்படி வச்சு அது கூட தானா மனுஷனை வச்சு எரிச்சிருக்கிறாங்க. அப்ப எப்படி செஞ்சிருக்காங்க? நிலத்துக்கு செங்குத்தாக செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நிலத்துக்கு செங்குத்தாக களிமண் பயன்படுத்தி ஓடம் போன்ற வடிவத்தில் இது தயாரிக்கப்பட்டு இதுக்குள்ளே வைத்து சடலங்கள் எரிக்கப்படும். இவ்வாறு மரணச்சடங்குகளை செய்தமைக்கான ஆதாரம் ஊவா மாகாணத்துடைய அர்த்தமுள்ள பரகல, சபரகமுவ மாகாணத்துடைய உடஞ்சாமணம் போன்ற இடங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது சொன்னோம்டா மார்க்ஸ் நமக்கு சரி. பாருங்க, வரலாறு பாடம் நாலு கேள்விகள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுடைய பாஸ் பேப்பர்ல பேசினோம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அப்ப இது உங்களுக்கு தெளிவா இருக்கும் என்று நினைக்கிறேன். இது தொடர்பாக மேலும் எந்த பகுதி உங்களுக்கு கிளியர் இல்லைன்னு சொன்னா அது தொடர்பான கடந்த கால வினாக்களையும் எதிர்காலத்தில் படிவதற்கு நான் காத்திருக்கிறேன். கட்டாயம் நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இந்த இதை முழுமையா பார்த்து இதுல இருக்க விஷயங்களை நினைச்சு சொல்லும் போது எடுத்துக்கொண்டு டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது அதே மாதிரி நினைச்சு சொல்லும் போது உங்களுக்கு தெளிவா இருந்தாலும் நீங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுடைய நண்பர்களுக்கு இது சென்றடையும். ரெண்டா நிறைய மாணவர்களை பொறுத்தவரையில வரலாறு பாடம் என்பது ரொம்ப கஷ்டம், ஒன்றுமே புரியுது இல்லை. எல்லாம் என்னன்னு சொல்லும்போது என்ன ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சு கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு கொண்டு போய் சொல்லுங்க சேர்க்க வேண்டிய கடமை உங்கள்கிட்ட இருக்கு. அப்ப இதன் மூலம் அவங்களும் புரிஞ்சு கொள்வாங்க, வரலாறு பாடம் என்றது இவ்வளவு ஈஸியா. அப்ப இதை நம்ம விரும்பி படிச்சோம்னா நிச்சயமா ஏ என்ற பெருபெயரை பெறலாம் என்றது அவங்களுக்கும் தோணும். ஓகே, அப்படி என்று சொன்னால் இன்னும் ஒரு காணொளியில் அடுத்த புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.